இயேசு கிறிஸ்துவின் இனிதான திருப்பெயரில் தினம் ஒரு அருள் சிந்தனைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றேன். யாக்கோபு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். அன்பானவர்களே, நாம் மனத்தாழ்மை உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். மத்தேயு நற்செய்தி நூலிலே பதினோராம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது, அண்ட சராசரங்களையும் படைத்த நமது பிதாவின் சுதனான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நமது ஆண்டவர் மனத்தாழ்மை உள்ளவராக இருக்கிறபடியினாலே நாமும் மனத்தாழ்மை உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். மனத்தாழ்மை உள்ளவர்களாய் இருங்கள் என்பதுதான் இன்று நமது அருட்சிந்தனை. இஸ்ரவேல் நாட்டிலே டேவிட் பென்குரியன் என்பவர் பிரதம அமைச்சராக இருக்கிற பொழுது எதிர் கட்சியினர் அவர் மேல் ஒரு பெரிய குற்றச்சாட்டை கொண்டு வந்தார்கள். இந்த டேவிட் பென்குரியன் எப்பொழுதும் தன்னுடைய கையிலே ஒரு சிறிய சூட்கேஸ் பெட்டியோடு சென்று கொண்டிருக்கின்றார். இதை பார்க்கிற அவர்கள் அரசாங்கத்தினுடைய பணத்தை அந்த சூட்கேஸ் பெட்டியில் ஒவ்வொரு நாளும் பென்குரியன் எடுத்துச் செல்வதாக குற்றச்சாட்டு எழுப்பினார்கள். ஒரு நாள் அவை கூடியிருந்த நேரத்திலே எதிர்கட்சியினர் டேவிட் பென்குரியன் நேர்மையான ஒரு நபராக இருந்தால் இந்த அவையிலே அந்த பெட்டியை அனைவருக்கு நடுவாகவும் திறந்து காண்பிக்க முடியுமா என்று ஒரு கேள்வி எழுப்பினார்கள். டேவிட் பென்குரியன் துணிச்சலோடு கூட அந்த அவையிலே அனைவருக்கும் முன்பாகவும் அந்த சிறிய பெட்டியை திறந்து காண்பித்தார். காண்பித்த பொழுது எதிர்கட்சியினர் அனைவரும் தலைகுனிந்து நின்றார்கள். ஏன் தெரியுமா? உள்ளே ஒரு சிறிய கோல் இருந்தது, ஒரு பழைய கோட் இருந்தது. டேவிட் பென்குரியன் அவையில் விளக்கம் கொடுத்தார். நான் சிறுவனாக இருந்த பொழுது ஆடு மேய்த்து கொண்டிருந்தேன். இன்று நான் இந்த நிலைக்கு உயர்ந்திருக்கிறேன் என்றால் நான் ஒரு ஏழையாக இருந்த காலத்தை மறந்துவிடக்கூடாது. அப்பொழுதுதான் நான் ஏழை மக்களுக்காக உண்மையாய் பாடுபட முடியும் என்ற சிந்தையோடு கூட இதை என்னோடு சுமந்து கொண்டே போகிறேன், சுமந்து கொண்டே வருகிறேன் என்று சொன்னாராம். ஆம், பாருங்கள், ஒரு உயர்ந்த நிலைக்கு போனாலும் அவருடைய மனத்தாழ்மை எவ்வளவு சிறந்ததாய் இருக்கிறது. அன்பானவர்களே, திருமறையில் கூட நாம் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்வை காண முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் பட்டணங்களினுடைய எல்லைக்குள்ளாக வருகின்றார். அப்பொழுது கானானிய பெண்மணியாகிய ஒரு அம்மையார், ஒரு தாயார், தன்னுடைய மகள் தீய ஆவியினால் பாதிக்கப்பட்டபடியினாலே மனவேதனையோடு கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்கின்றார். ஆண்டவரும் அவர்தம் சீடர்களும் சென்று கொண்டிருக்கிற பொழுது இயேசு அமைதலாக சென்று கொண்டே இருக்கின்றார். இந்த பெண்மணி தொடர்ந்து ஆண்டவரின் பின்னாக முறையிட்டு கொண்டே போகிறார்கள். ஆண்டவருடைய சீடர்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லுகிறார்கள், ஐயா, இப்பெண்மணி தொடர்ந்து நம்மை பின்தொடர்ந்து வருகிறாங்களே, அவங்கள அனுப்பிவிட்டா நல்லா இருக்குமே என்று ஆண்டவரிடத்துல எடுத்து முன்வைக்கின்றார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்பெண்மணியை பார்த்து, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்று பேசுகின்றார். அப்போதான் அந்த அம்மாட்ட முதல் முதல்ல பேசுறாரு. பேசும்போதே இப்படி கடினமான ஒரு வார்த்தையை அந்த அம்மாவுக்கு முன்வைத்து விட்டார். அந்த அம்மாவுக்கு கோபமே வரல. அந்த அம்மா அந்த சூழலிலும் ஆண்டவருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினவர்களாக, ஐயா, எஜமான்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிற பொழுது மேஜையில் இருந்து கீழே விழுகின்ற துணிக்கைகளை, அந்த துண்டுகளை நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே, எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வாதம் இப்போ நீங்க கொடுத்தாலே போதும் ஐயா என்று ஆண்டவருக்கு முன்பாக எவ்வளவு மனத்தாழ்மை கொள்ள முடியுமோ அந்த இடத்துல மனத்தாழ்மை கொண்டாங்க. நடந்தது என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அம்மையாரை பார்த்து சொன்னார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொன்னார். அந்த நேரமே அந்த தாயாருடைய மகள் ஆரோக்கியம் அடைந்தாள் என்பதாக திருமறையில் நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையோடு நாம் நடக்க வேண்டும். இன்றைக்கு காலகட்டத்திலே சாதாரணமான நிலையிலே வாழுகிற நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய ஒரு உயர்வு அடைகின்றோம் என்று சொன்னால் நம்முடைய நிலையில் நாம் எவ்வளவு மாற்றங்களை காண்பிக்கின்றோம் யோசித்து பாருங்கள். நமக்கு ஒரு சிறிய ஒரு பதவி உயர்வு அல்லது நாம் செய்து கொண்டிருக்கிற தொழிலில் ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்ததினாலே நம்முடைய தரித்திரம் நீங்கி ஒரு நல்ல ஒரு பொருளாதார தன்னிறைவு அடைகிற பொழுது நம்முடைய வாழ்வில்தான் நாம் மற்றவர்களுக்கு முன்பாக எவ்வளவு மாற்றங்களை காண்பிக்க நினைக்கின்றோம். மற்றவர்களை விட நம்மை எவ்வளவு உயர்வானவர்கள் என்று நிலைநிறுத்தி பார்ப்பதற்கு முயற்சிக்கின்றோம். இல்லை அன்பானவர்களே, நமக்கு எவ்வளவு உயர்வை ஆண்டவர் இந்த உலகத்தில் கொடுத்தாலும், ஒருவேளை கல்வியிலே உயர்வை கொடுத்தாலும் அல்லது பொருளாதாரத்திலே நல்ல உயர்வை ஆண்டவர் கொடுத்தாலும், உத்தியோகத்திலே ஒரு நல்ல மேன்மையை ஆண்டவர் கொடுத்தாலும், மற்றவர்களுக்கு முன்பாக உத்தியோக மேன்மை அடைவதற்கு முன்பாய் நாம் எவ்வாறு தாழ்மையுள்ளவர்களாய் நடந்தோமோ அந்த தாழ்மையை ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. பழைய ஏற்பாட்டிலே ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் இருபதாவது அதிகாரத்திலிருந்து நாம் நாம் படித்து பார்க்கும்போது மனாசே என்ற அரசரை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். எசேக்கியா ராஜாவுடைய மகன் மனாசே ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி புரிகின்றார். இந்த அரசர் ஆரம்ப காலகட்டத்துல முழுவதும் கர்த்தருக்கு எதிரான மனோபாவம் உடையவராக இருந்தார். ஆண்டவருக்கு முன்பாக அவர் மனமேட்டிமை உடையவராக திகழ்ந்தார். கர்த்தருக்கு விரோதமாக என்னென்ன செயல்பாடுகள் உண்டோ அத்தனையும் செய்தார். அஞ்ஞனம் பார்க்கிறவர்கள், குறி சொல்லுகிறவர்கள், இவர்களைத்தான் அவர் பிரதானப்படுத்தினார். ஆண்டவரை அவர் முன் ஆண்டவரை அவர் முன் நிறுத்தவில்லை. அசிரிய ராஜாவுடைய படையெடுப்புக்கு ஆண்டவர் இவரை ஒப்பு கொடுத்தார். அவருடைய கையிலே விலங்கு போடப்பட்டது. சிறைபிடிக்கப்பட்டவராக கொண்டு செல்லப்பட்டதற்கு பிறகு அவர் சிறையிருப்பில் இருந்த காலத்திலே ஆண்டவருக்கு முன்பாக மனம் உடைந்து தன்னை முழுவதுமாக தரைமட்டாய் கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்துகின்றார். எவ்வளவு அதிகமாக கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மை உள்ளவராக தன்னை மாற்றி கொண்டாரோ அவ்வளவு சீக்கிரமாக கர்த்தர் தம்முடைய நிலைப்பாட்டை மாற்றினார். மறுபடியும் அவரை எருசலேமுக்கு ஆண்டவர் கொண்டு வந்தார். ராஜ்யபாரத்தை அவருடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். அதன் பின்பு அவர் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு அரசனாக தன்னுடைய நாட்களில் ஆட்சி செய்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பிற்கு உரியவர்களே, நாமும் கூட நம்முடைய மனதிலே ஆண்டவருக்கு எதிரான மனநிலை கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் நமக்கு எதிராக மாறுகிறார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று பார்க்கின்றோம். சாது சுந்தர் சிங் என்கின்ற தேவ மனிதனுடைய வாழ்க்கை சரித்திரத்திலே ஒரு சிறிய குறிப்பு ஒன்றை நான் படித்தேன். அவர் இலங்கையிலே ஒரு கிராமத்தில் மரண படுக்கையில் இருந்த ஒரு சிறுவனுக்காக ஜெபம் பண்ணுகின்றார். ஆண்டவர் அற்புதமான சுகத்தை அந்த சிறுவனுக்கு கொடுத்து அவன் உயிர் பிழைத்துக் கொள்கின்றான். உடனே கிராமத்து மக்கள் எல்லாம் வியப்படைகிறார்கள். இவரை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்கிறார்கள். சன்மானங்களையும் வெகுமானங்களையும் பரிசுகளையும் அவருக்கு எடுத்து கொண்டு வருகிறார்கள். அவரை மிகவும் உயர்வாக உயர்த்தி பார்க்கின்றார்கள். அதை பார்த்த சாது சுந்தர் சிங் தன்னுடைய உள்ளத்திலே ஆண்டவருக்கு முன்பாக நொறுங்குகின்றார், மனம் உடைகின்றார். அவரை ஜனங்கள் அவ்வாறு உயர்த்துவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் அவ்விடத்தை விட்டு வெளியேறினதற்கு பின்பு ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் ஊன்றி ஜெபம் பண்ணுகின்றார். ஆண்டவரே, எதை வேண்டுமானாலும் நீர் என்மேல் சுமத்துமையா, இந்த சுகம் கொடுக்கிற வரத்தை மாத்திரம் என்மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினாராம். யோசித்து பாருங்கள், அது அந்த சுகமளிக்கும் வரம் வேண்டாம் என்று பொருள் அல்ல.
அந்த சுகமளிக்கும் வரத்தை கொண்டு ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை இன்னும் அதிகமாய் ஆதாயப்படுத்த முடியும் என்பது சாது சுந்தர் சிங்குக்கு தெரியும். ஆனா ஆண்டவரே, உம்மை உயர்த்துவதற்கு பதிலாக ஜனங்கள் என்னை உயர்த்துகிறார்களே என்ற ஒரு சிந்தனை சிந்தனை ஆண்டவர் உயர்ந்திருக்க வேண்டும், நான் ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தி காண்பிக்கின்ற ஒரு நிகழ்வுதான் அவர் ஏறெடுத்த ஜெபம். அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை எந்த நிலையில் வைத்திருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்வை நமக்கு ஆண்டவர் கொடுத்தாலும் சரி, ஆண்டவருக்கு முன்பாக மனத்தாழ்மையை நாம் தரித்து கொண்டு வாழ்வோம். நிச்சயமாக தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் இன்றும் நாம் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி கொள்கிற பொழுது அவர் தமது கிருபையை பரிபூரணமாக தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.